Welcome to Sasi media. இன்னைக்கான இரவு நேர ஓட்டிங் முடிவுகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒரு பெருசாக என்ன கண்டென்ட் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. என்ன நடிப்பு அரைக்கியோடைய நாடகங்கள் தான். வீட்டுக்குள்ளே அந்த அம்மா உட்காந்துக்கிட்டு ஒவ்வொருத்தவங்களையாக கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கு. பேசலாம் அதில் பற்றி. ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்து திவ்யா, 21.62, 95,235 ஓட்டுகள் வாங்கி முதல் இடத்துல இருக்காங்க. இது இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. முதல்ல நடிப்பு அரைக்கியால் பாதிக்கப்பட்டது இவங்க தான். ஆனால் இவங்களுக்கு இன்றைக்கி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் அப்படியே சேஃபாக தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா கமருதீன் 12.83, 56,533. அதாவது கானா வினோத்துடைய ஓட்டுகள் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி மதியானம் ஒரே ஒரு ஆர்கியூமெண்ட் மட்டும் போச்சு. அந்த ஆர்கியூமெண்ட்டில் வந்து பார்வதி இவங்களுக்கும் கல்யாணம், அதில் வரதட்சணை, வண்டி வாங்குறது, வண்டி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி இவங்க கானா வினோத்லாம் ஒரு நல்லா ஃபன்னாக ஒரு மூடில் கொண்டு போய் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் பார்த்தா உண்மையாக கல்யாணம் பண்ணிடுவாங்களோ இவங்களும் பார்வதியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. வெளியில் போய் அவங்க வீட்டில் இப்போ இவன் வரதட்சணைலாம் கேட்க மாட்டான்னா, இவங்க பார்வதி வந்து நான் அளவாக தான் செலவு பண்ணுவேன்றாங்க. என்னென்னமோ நடக்குது மக்களே. நல்லா இருந்தால் சரி, அவ்வளோதான். அதில் நம்ம தலையிடக்கூடாது அந்த லவ் விஷயத்தில். அதை விட கேம் ஆடினா ஓகே தான். இந்த வாரம் ஃபுல்லாகவே நெகட்டிவ் சைடு வந்து இவங்க எடுத்துக்கிட்டாங்க, சாண்ட்ரா எடுத்துக்கிட்டாங்க. அதனால் வேறு ஆப்ஷன் இல்லை. இவங்க மற்றவங்களாம் நீங்கள் நல்லவனாக தான் தெரிவானுமே. அடுத்த இடத்துல பார்வதி 11.11, 48,994. சாண்ட்ராவிட்டேருந்து இவங்களும் விலகி வந்துட்டாங்க. சாண்ட்ரா கூட இவங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் மாதிரி அவங்களும் விலகி வந்துட்டாங்க. என்ன ஆக போகுதுன்னு தெரியல. சாண்ட்ரா யாருக்கிட்ட மோதுறன்னு தெரியாமல் மோதிக்கிட்டு இருக்காங்க. வெடிச்சா வேறு மாதிரி வெடிப்பாங்க. ஆனால் சாண்ட்ராவுடைய இப்போ வந்து நான் அழுவணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துக்கிட்டாங்க. எப்படி என்னை எல்லாம் ஒதுக்குறீங்க, நான் வந்து தனிமைப்படுத்தப்படுறேன், நான் வந்து அழுக போகிறேன் அப்படிங்கிறதுனால அந்த பார்வதி கிட்ட மோதுவாங்களான்னு தெரியல. ஆனால் சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கு, பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்தது அரோரா 10.45, 46,036 ஓட்டுகள். சத்தியமாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் ஏற்றுக்க முடியல. என்னென்னா ஒன்றுமே கிடையாது. வீட்டுக்குள்ளே வந்து அப்படியே ஃபன் சைடு, அதுக்கப்புறமேட்டுக்கு யாராவது கிண்டல் பண்ணுறது, கமல் இது கொண்ட லவ் ட்ராக்கு, இந்த ஒரு ஓட்டிங்கை வச்சு இதை வச்சுக்கிட்டு இவங்க ஓட்டிங்கில் இந்த இடம் வர்றது சத்தியமாக நல்லா விளாட்றவன்லாம் அப்போ என்ன சொல்கிறது? உண்மையை சொல்லுங்கள், சுபிக்ஷாவை கம்பேர் பண்ணும்போது இவங்கெல்லாம் ஏதாவது பண்ணுறாங்களா? அந்த பொண்ணாவது டாஸ்க்குன்னு வந்தால் ஏதாவது இறங்கி பண்ணும், அது கூட கிடையாது. அதெல்லாம் தேவையில்லாத வேலை பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இனிமேல் ஆப்ஷன் கிடையாது. கமருதீன் கூட லவ் ட்ராக்குக்கு வேலை கிடையாது. அனுப்பி விடுங்க பாஸ். சும்மா நல்லா விளாட்றவங்களாம் அவ்வளோ பேர் கண்டென்ட்டுக்காக வச்சுருக்கேன்றீங்க, கண்டென்ட் கொடுக்குறவங்கள வைக்கிறேன்றீங்க. இவங்க எந்த கண்டென்ட்டுமே கொடுக்கல. ஏதாவது ஒரு ஆப்ஷன், ஏதாவது ஒரு யூசேஜ் இருக்கணும்ல. இப்போ இவ்வளோ ஓட்டுகள் இவ்வளோ இதில் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க? என்ன வினோத் வினுக்குட்டி ஆப்ஷன் அவ்வளோதான், வினுக்குட்டி தான், வேறு ஒன்றும் இல்லை. அவரை இப்போ தாத்தான்னு வேற கூப்பிட, அவர் இவங்களை பாட்டின்னு கூப்பிட, அவருடைய ஓட்டுகள் அந்த தாக்கங்கள் தான் இங்கெல்லாம் வேலைக்கு ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
பார்க்கலாம். அடுத்த இடத்துல Sabari 9.19, 40,461. Sabari-க்கு என்ன நேரம் சரியில்லையான்னு தெரியல. இன்றைக்கி அந்த அம்மா வேற மூணாவது ப்ரோமோ பார்த்தீங்கல்ல, நான் மதியானம் ஒரு 2 மணிக்கு அந்த வீடியோ போட்டிருப்பேன், அதோடைய தொடர்ச்சி தான். அதுக்கப்புறம் தான் பார்வதிக்கிட்டெல்லாம் உட்காந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த இவன் மேலே வச்ச அந்த குற்றச்சாட்டு ரொம்ப பெரிய குற்றச்சாட்டுங்க, துண்டை பிடிச்சி அவுத்து விட்டான்ட்டு. அதை ஒரு காலத்தில் டிஷர்ட்டை நடுகாலிலே வச்சு கைட்டி தருவான்னு கேட்டான் பொம்பளை தான் அவள். வந்து இவன் மேலே பழிய போட்டு என்னத்தை சொல்கிறது போங்க, இவனுக்கு நேரம் சரியில்லையான்னு தெரியல. பட் மக்களுடைய ஆதரவு இருக்குல்ல, வீட்டில் உள்ளவங்களுடைய ஆதரவே இருக்குது. நான் வந்து என்ன நம்ம தான் இதை பற்றி பேசியிருக்கோமா, வேறு யாருமே பேசலையா அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் பேசியிருக்காங்க, இந்த இஷ்யூ எடுத்து பேசியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவனுக்கான ஆதரவுகள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, Sabari அப்படி இல்லை, இந்த அம்மா தான் அப்படின்னு சொல்லி. நான் தான் சரி ஓவராக முட்டு கொடுத்துட்டோமோ அப்படின்லாம் நினச்சி பார்த்தேன். எல்லாருமே அதான் Sabari-க்கு ஆதரவாக தான் இந்த விஷயத்தில் நிற்கிறாங்க. அப்படிங்கும்போது அவனுக்கான நியாயம் பேசப்படும். அடுத்தது நடிப்பு அரக்கி சாண்ட்ரா 7.95, 35,400, 35,004. இவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மதியானம் கானா வினோத்தோட கூப்பிட்டு ஒரு கான்வர்சேஷன் போச்சுங்க. மாற்றி மாற்றி ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கானா வினோத்தை வந்து அந்த ஒன்றும் இல்லை, நீ வந்து அந்த பொண்ணோட மூஞ்சை பார்த்து பேசலாமா, அதுதான் உண்மை. அதுக்கு உடனே அதை வந்து ஒத்துக்கிட்டாங்க சுபிஷா கிட்ட. அப்பயே இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு தெரியாது, நான் உங்களை பார்த்து பேசினேன் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. சரி, அதுக்கப்புறமேட்டுக்கு ஏன் அங்கே பார்க்கலன்னா, நீ வந்து என்கிட்ட கோவப்பட்டேன்னு கானா வினோத்து மேலே தப்பு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நீ கத்துன அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு கழுவி வைக்கணுமா, அது எனக்கு தெரியாதுங்கிறாங்க. எங்கள் நடுகாலில் உட்கார வச்சு தான் கழுவி வைக்கணுமா அப்படின்னாங்க, அது தெரியாதுன்றாங்க. கத்தி கத்தி பேசினா எங்கள் வீட்டில் என்னை அப்படி வளர்க்கல, மேனஸோட என்னை வளர்த்துருக்காங்க, நீங்கள் கத்தி பேசுறீங்க. இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா, எனக்கு பிளான் புரிஞ்சு போச்சுங்க, இதுக்கு தெரிஞ்சு போச்சு, பிரச்சனையே எடுத்துட்டாங்க, நம்மளையும் எடுத்துருவாங்க. அப்போ நம்ம வெளியில் போகும்போது அந்த நெகட்டிவ் சைடுன்னு ஒன்று இருந்ததுல்ல, சாண்ட்ரானா இப்படி தான் அப்படின்னு ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதை வந்து எடுக்கிறதுக்காக பாவப்பட்ட மாதிரி பேசி பேசி உக்காந்து அழுது, இப்போ அந்த பழசெல்லாம் அவங்க பேசுனதெல்லாம் அப்படியே மாற்றி மாற்றி உல்ட்டாவாக பண்ணுறாங்க பாருங்க. என்னென்னா, நான் வந்து கத்தி பேச மாட்டேன், யாரும் அவங்க பேச மாட்டாங்களாம், எங்கள் வீட்டில் எங்களை அப்படி வளர்க்கல, கரெக்டான டைமுக்கு தூங்குற ஆள் அப்படின்ற அந்த அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க அவங்களே. ஒருவேளை இந்த வாரம் போனால் வெளியில் வந்து இந்த நெகட்டிவ்லாம் போயிடும்ல, தொடர்ந்து அடிக்க மாட்டாங்கல்ல அப்படி. அந்த அம்மாவுடைய பிளானு சத்தியமாக அடிக்க மாட்டாங்க. இந்த வாரம் நீ என்ன பண்ணுறன்னா புது புது பழியாக ஒரு ஒருத்தர் மேலே போட்டுக்கிட்டு வர, ஒன்றும் இல்லை, எதுக்கு இது தூக்கிட்டு வந்தான்னு தெரியல, தேவையில்லாமல். உங்கள் அம்மா சொல்லி கொடுக்கலையா? அவங்க அம்மா வந்து மேனஸ் சொல்லி கொடுத்துருக்காங்களாம், மலையாள தாயே மங்களகரமாக நல்லா இருங்க, அங்கே கேரளாவில் சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்காங்க எல்லார்ட்டையும் மரியாதையாக நடந்துக்கணும்னு. அதை முத நாள் வந்து சொன்னாங்கல்ல, பினாயில் ஊற்றி கழுவுவேன் எல்லாரையும்னு, அதுவும் வந்து மேனஸ்க்குள்ளே தான் வருது.
டிவாமிட்டிங் டேப்லெட் கொடுக்கறது, ஐக்கோவில் இதை லோகோவை மூடி வச்சிங்க ஒரு இதில் வந்து அப்படி சொல்கிறது, நான் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதெல்லாம் வந்து வீட்டில் அவங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சாண்ட்ராம்மா, நல்லது, நல்லபடியாக இருங்க. அடுத்தது வந்து கனி. கனியை பொறுத்த வரைக்கும் 5.93, 26,014 ஓட்டுகள். கனியை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்கிறோம்ல, கனிக்கு எல்லா இப்போ ஃபேமிலியோடைய ஆதரவு எல்லாமே அங்கே வந்துருச்சு பாருங்கள். சாண்ட்ராவா கனியான்னு கேட்கும்போது முதல்ல வந்து சாண்ட்ராவுக்கு நின்னவங்கெல்லாம் இப்போ கனி பக்கம் வந்துட்டாங்கன்றது தான். இதுலேயே நம்ம என்ன சொல்ல முடியும்? இப்போ என்ன நம்மளா போய் வீட்டுக்குள்ளே எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம். அவனுக்கு தெரியுதுல ஒரு கட்டத்துக்கு மேலே இங்கே வெளியில இருந்து கும்மிக்கிட்டு இருந்தாங்களா, ஆளானப்பட்ட திவ்யாவே ஒடியாந்துட்டாங்களே, அப்புறம் பார்வதியும் வந்துட்டாங்க, அவ்வளோதான். அதாவது ஒருத்தர் ரொம்ப நாள் நடிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்னு சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சுபிக்ஷா 5.89, 25,096 ஓட்டுகள், 961. என்ன பண்ணுறது, இந்த பொண்ணுக்குன்னு ஓட்டு இருக்குது, இந்த வாரம் அனுப்பிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம். சாண்ட்ராவை காப்பாற்ற இந்த பொண்ணை பழி வாங்கிடுவாங்களோ. ஏன்னா காலையில் இவங்களுக்கு கனிக்கு மேலே தான் இருந்தாங்க, இப்போ வந்துட்டாங்க. அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே 5.89, 25,958. இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 100 இல்லை 10 ஓட்டு டிஃப்ரெண்ட் இருக்குது எஃப்ஜேவுக்கும் சுபிக்ஷாவுக்கும். சொல்ல முடியாது. இந்த வீக்கெண்ட் அவன் தான் சும்மாவே வீக்கெண்டில் அவனுக்கு ஓட்டு எகிருமே போட்டு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வெள்ளிக்கிழமெல்லாம் ஓட்டை அள்ளி குமிப்பானுங்க, எஃப்ஜே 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 அப்படின்னு. வெள்ளிக்கிழமை நாயகன் இவன், வெள்ளி விழா நாயகன் கேள்விப்பட்டிருப்பீங்க, இவன் வெள்ளிக்கிழமை நாயகன். வெள்ளிக்கிழமை மட்டும் ஓட்டு போடுவாங்க, அதுக்கு மட்டும் பேமெண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கான் தம்பி. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா அமித் 5.87, 25,084. இவங்களும் வந்து 800, அவங்களுக்கும் எஃப்ஜேக்குமே ஒரு 100 ஓட்டுகள் தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இது என்ன எந்த மாதிரி போகுதுன்னா, வீட்டுக்குள்ளே இவங்களுக்கு அமித்து தான் வந்து சாண்ட்ராவுக்கு ஆதரவாக. இவர் எதுக்கு அந்த வேலை பார்க்குறாருன்னு தான் எனக்கு தோணலை. கானா வினோத்தை கூப்பிட்டு வச்சு பேசுகிறது, சாண்ட்ரா கிட்ட உட்காந்து பேசுகிறது. அடுத்தது ஆதிரை 3.27, 14,400. என்ன ஓட்டிங் ரொம்ப கம்மி தான், ஒரு வேளை எடுத்தாலும் எடுத்துருவாங்க. ஏன்னா அடுத்த வாரம் இவங்க ஃபேமிலிலேருந்து யார் வருவா போகிறா, வந்தாலும் அது பெரிய தாக்கத்தை கொடுக்குமா? ஒருவேளை பாய் ஃப்ரெண்ட் வந்தாங்கன்னா தாக்கத்தை கொடுக்கும் இல்லையா? இவங்க ஆதிரையுடைய பாய் ஃப்ரெண்ட் வந்து அவ உள்ளே வந்தால் ஒரு தாக்கத்தை கொடுக்கும். பார்க்கலாம் யாரை எடுப்பாங்கங்கிறத நான் சத்தியமாக சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம சொல்கிறத தாண்டி இவனுங்க ஒருத்தவங்களை எடுப்பாங்க, சொல்ல முடியாது. நான் காலையில் சபரி பேர் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி ஒரு நல்ல பிளேயரை தூக்கணும் இல்லையா? எஃப்ஜேவை காப்பாற்றணும், கனியை காப்பாற்றணும், சாண்ட்ராவை காப்பாற்றணும். இவங்களுக்கு அதுதான் வேலை. அவங்களெல்லாம் காப்பாற்றுறதுக்கு தான் இங்கே ஷோ நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம யாருன்னு முடிவு பண்ண வேண்டாம். ஒரு நல்ல பிளேயரை தூக்குவாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம எதிர்பார்ப்போம்.
இந்த வாரம் போக வேண்டிய ஆளை தூக்காமல் ஒரு நல்ல பிளேயரை தூக்குவாங்க அப்படிங்கிறது தான் அவனுடைய வார வார உறுதிமொழியாக இருக்குது. எதிர்பார்ப்போம், எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இரவு நள்ளிரவு வீடியோ உண்டு. இன்றைக்கி வந்து மத்தியானம் நல்லா தூங்கிட்டேன். 10:30லேருந்து கிட்டத்தட்ட 5 மணி வரைக்கும் கன்ஃபார்ம் நியூஸ் தான் அப்படிங்கிறத சொல்லி, அதுக்கப்புறம் நான் ஓட்டிங் போல் வச்சுருக்கேன். இனி நான் 2 காலையிலேருந்து ஒவ்வொரு வீடியோவாக சொல்கிறேன் மக்களே, ஒருத்தவங்களும் போய் போடலை. சரி, நல்லது அப்படின்றத சொல்லி விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.